அவையில் இருக்கும் அறிஞர் பெருமக்களுக்கும், நல்லதொரு நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கும் கல்யாண மாலை ஏற்பாட்டாளர்களுக்கும், நல்ல நிகழ்வை ரசிக்க வந்திருக்கும் உங்கள் அத்துணை பேருக்கும் முதற்கண் எனது நன்றி கலந்த வணக்கத்தை கூறி துவங்குகிறேன். வணக்கம். தலைப்பு பெண்கள் முன்னேறி விட்டார்களான்னு கேட்டா கூட ஆமாம் இல்லைன்னு சொல்லிடலாம். முழுவதுமாக முன்னேறி விட்டார்களான்னு கேட்டிருக்காங்களே, அது நிதர்சனமான உண்மைன்னு எப்படி பட்டவர்த்தனமா பேசுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். பாரதியின் பக்கத்தில் வந்து நின்றான். ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமேன் பாரதி பாடினப்ப உண்மையில இந்தியாவுக்கு சுதந்திரமே கிடைக்கல. அப்ப எந்த தீர்க்க தரிசனம் பாரதியை ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம்னு பாட சொல்லுச்சு அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா, பாரதி சொல்றாரு, நாம் இருக்கும் நாடு நமதென்பதறிந்தோம், இது நமக்கே உரிமையாம் என்பதறிந்தோம், யாருக்கும் இனி அடிமை செய்யோம்னு சொல்றாரு. அப்படின்னா நான் யாருக்கும் அடிமை கிடையாதுன்ற மன தெளிவு எனக்கு வந்துடுச்சுடா, அது போதும், நான் சுதந்திரம் அடைந்து விட்டேன் அப்படின்னு பாரதி அந்த தீர்க்க தரிசனத்தை வைத்துத்தான் சுதந்திரம் அடைவதற்கு முன்னாலேயே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம்னு பாடினார்ல. அதே தீர்க்க தரிசனத்தோடு தான் நாங்கள் மூவரும் இங்கு அது நிதர்சனமான உண்மை என்று பேச வந்திருக்கிறோம். ஏன்னா ஒரு காலம் இருந்தது இல்லையா, பொண்ணா பிறந்த பொறப்பு வேற என்ன பண்றது, பொண்ணா பிறந்துட்ட பொறுத்து தான் போகணும், ஆம்பளை அப்படி இப்படிதான் இருப்பான், அனுசரிச்சு போ அப்படின்னு இருந்த குரல்கள் எல்லாம் இன்று குறைந்து போய், நான் யாருக்கும் அடிமை கிடையாது, என் மேல் யாரையும் ஆதிக்கம் செய்ய என்னால் அனுமதிக்க முடியாது என்று பெண்கள் நாங்கள் அடிமை இல்லை என்ற மனத்தெளிவை பெற்றிருக்கிறார்களே, அதைத்தாங்க முன்னேற்றம்னு சொல்றோம். இங்கு எது முன்னேற்றம் என்பதில் தான் குழப்பமாக இருக்கிறது. இங்க ரெண்டு வகை என்னன்னா, இவங்க சொல்றபடி நம்ம முன்னேறணும், அதாவது படி, வேலைக்கு போ, பெரிய பதவியில போய் உட்காரு, உனக்கு வேற என்ன வேணும், இதான உமன் எம்பவர்மெண்ட் இல்லையா? சாய்னா நேவால் மாதிரி, பி வி சிந்து மாதிரி, கல்பனா சாவ்லா மாதிரி சாதனையாளராக மாறு, இதுதான உமன் எம்பவர்மெண்ட். இவங்க சொல்றபடிதான் நம்ம முன்னேறணும். ஆனால் அது அல்ல முன்னேற்றம். எனக்கு தேவையானதை எனது சுய விருப்பங்களை சுய சிந்தனையோடு சுய தெளிவோடு என்னால் முடிவெடுக்க முடியும், நான் யாருக்கும் அடிமை இல்லை என்ற மனத்தெளிவை இன்றைய பெண்கள் பெற்றிருக்கிறார்களா இல்லையான்றதுதான் கேள்வி. அந்த மனத்தெளிவைத்தான் முன்னேற்றமாக நாங்கள் மூவர் பேசிக் கொண்டிருக்கிறோம். எதிரணியில எவ்வளவு பதற்றம், அக்ஷயா பேசுனாங்க, அவங்க வந்து சொல்லுவாங்க, அவங்க வந்து சொல்லுவாங்க, நாங்க வந்து சொல்றோமா, அதுக்குள்ளேயே அவ்வளவு பதற்றம். ஏன்னா உண்மையை நாங்க பேசிடுவோம்னு அவ்வளவு பதற்றம். எனக்கு ஏன் வெற்று சொல்லுன்னு சொல்றதுல ஒரு சங்கடம் இருக்கிறது தெரியுமா? இதைத்தானே காலம் காலமாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள். நீங்க என்னதான் உரிமை பேசினாலும், நீங்க என்னதான் சுதந்திரம் பேசினாலும் உங்களால முன்னேறவே முடியாது என்றுதானே ஆதிக்க குரல்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன.
அதையும் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருந்தால் எங்கள் முன்னேற்ற பாதைக்கு அது முட்டுக்கட்டையாக இருக்காதா என்பதுதான் எங்களின் ஐயமாக இருக்கிறது. இன்று அடிமையாக இருப்பதுதான் நமது அடையாளம் என்று எண்ணிக்கொண்டிருந்த எத்தனை பெண்கள் மாறி இருக்கிறார்கள். ஒரு காலம் இருந்துச்சுல, நம்ம அடிமையா இருந்தாதான் நம்ம வாழ்க்கையை நகர்த்த முடியும், நம்ம வேற என்ன பண்ணுவோம், எதிர்த்து பேசிட்டா வெளியே அமுச்சுட்டா வெளியே போய் என்ன பண்ணுவோன்ற அந்த காலம் மாறி அடிமைத்தனம் எனது அடையாளம் கிடையாது, சுயம்தான் என்னுடைய அடையாளம் என்ற தெளிவை பெண்கள் பெற்றிருக்காங்களா இல்லையா? நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க, வெளியூருக்கெல்லாம் படிக்க போவேணாம். நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க, நைட் ஷிஃப்ட்டுக்கெல்லாம் ஒன்றும் போவேணாம். நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க, மீடியாக்கெல்லாம் போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற குரல்களுக்கு மத்தியில் நாலு பேர் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, நாளை எனது கனவை நான் நிறைவடைய செய்ய நான் ஓடிக்கொண்டே இருப்பேன் என்று அந்த பொது புத்திகளை எல்லாம் உடைத்துக் கொண்டிருக்கிறார்களே பெண்கள். அந்த வைராக்கியம் முன்னேற்றம் இல்லையா? நம்ம சாதியில இதுக்கு மேல படிச்ச பையனே கிடையாது, இதுக்கு மேல பொம்பளை புள்ளைய படிக்க வச்சு என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற குரல்களுக்கு மத்தியில் உங்கள் சாதிக்காக நான் படிக்கவில்லை, நான் சாதிப்பதற்காக படிக்கிறேன் என்று தொடர்ந்து மேலே மேலே பட்ட படிப்புகளை எல்லாம் அள்ளி வருகிறார்களே பெண்கள். படிப்பின் மீது வைத்திருக்கும் அந்த பற்று, அது முன்னேற்றம் இல்லையா? பாரதி என்ன சொன்னாரு? இன்று வீட்டில் பொந்தில் ஒரு அடைந்து இருப்பதை வீர பெண்கள் தான் ஒழிப்பார்கள்னு சொன்னாரு. பெண்களுடைய சுதந்திரத்தை ஆண்கள் பாதுகாப்பாங்கன்னோ இந்த சமூகம் உறுதி செய்யணும் யாரும் சொல்லல, வீர பெண்கள் ஒழிப்பார்கள் தான் பாரதி சொன்னா. வீர பெண்கள் தான் அதை ஒழித்துக் கொண்டிருக்கிறோம், இன்னும் அதை நாங்கள் தான் ஒழிக்க செய்வோம், நாம் தான் ஒழிக்க செய்வோம். இந்தியாவின் கல்வித்தாய், முதல் முதலில் வந்த பெண் ஆசிரியர் சாவித்ரிபாய் பூலே, அவங்க கல்வி கற்றுக் கொடுக்க செல்லும் பொழுது அவங்க மேல சேற்றை வாரி இறைப்பார்களாம், கண்ட கசடுகளை வாரி இறைப்பார்களாம். அவங்க என்ன பண்ணுவாங்களாம், ஒரு சேலையை அவங்களோட ஹேண்ட்பேக்ல வச்சுட்டு அவங்களோட பையில வச்சுட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு அந்த சேலையை மாத்திட்டு திரும்ப கல்வி சொல்லி கொடுப்பாங்களாம். நாம் வரும் பொழுது என்றைக்கும் நம் மீது பூக்களை வாரி இறைத்ததில்லை இந்த சமூகம், சேற்றைத்தான் வாரி இறைத்திருக்கிறது. அந்த சேற்றையெல்லாம் மீறித்தான் இன்று பெண்கள் இந்த வளர்ச்சியை அடைந்திருக்கின்றார்கள். அன்று சாவித்ரிபாய் பூலே அந்த சேறுகளுக்கெல்லாம் அஞ்சி ஒடுங்கியிருந்தால் இன்று நாம் கல்வி கற்றிருக்க முடியாது. எத்தனை தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை எல்லாம் தாண்டி நாங்கள் வந்து நிற்போம் என்பதைத்தான் இன்று பெண்கள் மனமாற்றங்கள் மூலமாகவும் அவர்கள் முயற்சிகள் மூலமாகவும் வெற்றிகள் மூலமாகவும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். மாற்றம் என்பது வரலாற்றில் தன்னிச்சையாக நடக்காது. அநீதிக்கும் அடிமைத்தனத்திற்கும் ஆட்பட்டவர்கள் தாங்களாக கிளர்ந்து எழும்பொழுதுதான் மாற்றம் நடக்கும். அப்படித்தான் இன்றைய பெண்கள் அனைவரும் கிளர்ந்தெழுந்திருக்கின்றார்கள். அந்த மாற்றம் முழுமையான முன்னேற்றம் என்பது நிதர்சனமான உண்மை என்று கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
யார் நம் மீது பூவை வாரி இறைத்திருக்கிறார்? சேற்றை வாரித்தான் இறைப்பார்கள். அதையெல்லாம் கடந்துதான் வந்திருக்கிறோம் என்பதிலே ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் அவமானங்கள் நிறைந்தவைதான் ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் இருக்கிறது என்பதை மிக ஆணித்தரமாக இங்கே பதிவு செய்திருக்கிறார்கள் மஞ்சரி நாராயணன் அவர்கள். உங்க பேச்சில் இருந்த உணர்ச்சியும் நீங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது ஹிஸ்டாரிக்கலா, குரோனலாஜிக்கலா, வரலாற்று பூர்வமாக வருட வாரியாக நீங்க வந்து நடந்திருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்கள் மனத்திரையிலே எப்படி ஓட்டி பார்த்தீர்கள் என்பதை இங்கே பார்வையாளர்களும் அவர்கள் மனத்திரையின் முன்னால் ஓட்டி பார்த்தார்கள். நீங்க அவ்வளவு விஷுவலா அதை சொன்னீங்க. ரொம்ப பாராட்டுக்கள் உங்களுக்கு. அரங்கம் மிகப்பெரிய கைத்தட்டலோடு உங்களை பாராட்டுகிறது. இப்போ பெண்கள் முழுவதுமாக முன்னேறி விட்டார்கள்னு என்னப்பா எவ்வளோ வலிமையா ஒரு பொய்ய சொல்றீங்க நீங்க, இதெல்லாம் எவ்வளவு வெற்று சொற்கள் தெரியுமா அப்படின்னு இறுதி சுற்றிலே பேச வருகிறார் அக்ஷயா லோகேஷ்குமார் அவர்கள். அவர்களை அன்பு பாராட்டி அழைக்கிறேன்.